அக்டோபர் பதிமூன்று இரண்டாயிரத்து இருபத்து நான்கு பஞ்சாங்கம். குரோதி வருடம் புரட்டாசி இருபத்தேழு ஞாயிற்றுக்கிழமை அக்டோபர் பதிமூன்று இரண்டாயிரத்து இருபத்து நான்கு பஞ்சாங்கம். திதி காலை ஒன்பது மணி ஒன்பது நிமிடங்கள் ஏஎம் வரை தசமி, பின்னர் ஏகாதசி. நட்சத்திரம் அவிட்டம் நள்ளிரவு இரண்டு மணி ஐம்பத்தொன்று நிமிடங்கள் ஏஎம் வரை, பிறகு சதயம். யோகம் சூலம் காலை ஒன்பது மணி இருபத்தைந்து நிமிடங்கள் பிஎம் வரை, அதன் பின் கண்டம். கரணம் கரசை காலை ஒன்பது மணி ஒன்பது நிமிடங்கள் ஏஎம் வரை, பிறகு வனசை காலை ஏழு மணி ஐம்பத்தொன்பது நிமிடங்கள் பிஎம் வரை, பிறகு பத்திரை. ராகு காலம் அதிகாலை நான்கு மணி பத்தொன்பது நிமிடங்கள் பிஎம் முதல் காலை ஐந்து மணி நாற்பத்தேழு நிமிடங்கள் பிஎம் வரை. சூலம் வெஸ்ட், பரிகாரம் வெள்ளம். நாள் மேல்நோக்கு நாள். பிறை வளர்பிறை. பண்டிகைகள் மற்றும் விரதங்கள். வித்யாரம்பம் ஏகாதசி விரதம்.